ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். இன்று Ramji Trust இல் இயற்கையாக விளைவிக்கப்பட்ட மரவள்ளிக்கிழங்கு அல்லது கப்பக்கிழங்கு என்று சொல்லக்கூடிய ஆரவள்ளிக்கிழங்கு என்று சொல்லக்கூடிய இந்த கிழங்கை அறுவடை செய்தோம். இதற்கு முன்னதாகவும் அறுவடை செய்த கிழங்கை சப்பாத்திக்கு இணை உணவாக நன்றாக மசியல் செய்து தாளித்து பயன்படுத்தினோம். இன்று அறுவடை செய்த இந்த ஆரவள்ளி கிழங்கை கப்பக்கஞ்சி என்று சொல்லக்கூடிய கேரளா அரிசியில் கஞ்சி செய்து அதன் இணை உணவாக பயன்படுத்த உள்ளோம். உரம் போடாத, மருந்தடிக்காத இயற்கையில் விளைவிக்கப்பட்ட இந்த கிழங்கை உண்ணும் பொழுது நமக்கு மருத்துவ குணங்கள் அநேகம் இதிலிருந்து கிடைக்கும். மேலும் அறுவடை செய்ததுடன் அதனுடைய குச்சியை எடுத்து கணுக்களாக வெட்டி மீண்டும் பயிர் செய்ய தயாராகிவிட்டோம். பயிர் செய்து கொண்டிருக்கின்றோம். ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். நன்றி.